மனதில் வைக்க வேண்டிய மூன்று விஷயங்கள். முதலாவது, அகந்தை உள்ளவர்கள் யாரையும் நேசிப்பதில்லை. அகந்தை உள்ளவர்களையும் யாரும் நேசிப்பதில்லை. அகந்தை, ஆணவம், அகங்காரம் இதெல்லாம் மனசுல இருக்கிறவங்க வந்து யாரையும் மனசார அன்பு செலுத்த மாட்டாங்க. என்ன செய்வாங்கன்னா, தாங்கிட்ட புகழ் இருக்கு, பணம் இருக்கு, ஆணவம், அந்த ஆணவம் வந்து உச்சத்துல இருக்கும்போது முன்னாடி இருக்கிறவனை ஒரு அடிமையா நினைச்சு அவனை துன்புறுத்துவாங்க. மனதளவுல துன்புறுத்துவாங்க, உடலளவுல துன்புறுத்துவாங்க. அவங்களுடைய அத்தனை ப சக்தியையும் அவங்க மேல பிரயோகிப்பாங்க. அப்படி இருக்கிற அகந்தை இருக்கிறவங்க வந்து யாரையுமே நேசிக்க மாட்டாங்க. அதே மாதிரி தான் இந்த ஆணவம், அகங்காரம், செருக்கு இது உள்ளவங்களை யாரும் அன்பு செலுத்த மாட்டாங்க. அவங்க கிட்ட இருக்க பணத்துக்காக, அவங்க கிட்ட இருக்க புகழுக்காக, அவங்க கிட்ட இருக்கிற அந்த பதவிக்காக முன்னாடி நடிப்பாங்களே தவிர மனசார அவங்கள உண்மையா யாருமே நேசிக்கவும் மாட்டாங்க, அன்பு செலுத்தவும் மாட்டாங்க. அப்ப அந்த பதவியிலேருந்து இறங்கினோன்னே அவங்க திரும்ப பார்த்தீங்கன்னா ரொம்ப கீழ்த்தரமா இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்காதீங்க. இரண்டாவது, எதற்கு என்னுடனே வருகிறாய் என்று என் நிழலை கேட்டேன். அதற்கு அது சிரித்து கொண்டே சொன்னது, என்னை தவிர உன்னுடன் யாரும் கடைசி வரை வரப்போவதில்லை என்று. கண்ணதாசன் பாடுவார், யாருமே வந்து கடைசி வரைக்கும் வரமாட்டாங்கன்னு. நம்ம கேப்டன் கூட சொல்லுவார், அரணா கடை கூட அறுத்துட்டு தான், அரணா கயிறை அறுத்துட்டு தான் நம்மளை புதைப்பாங்கன்னு. அந்த மாதிரி நிழல் மட்டும்தான் எங்கே போனாலும் கூடயே வருது. காரணம் என்ன? அது ஒன்று தான் நமக்கு கடைசி வரைக்கும் நம்ம கூடயே இருக்கும். நம்மளை ச சாகிற இடத்துல புதைச்சா கூட நம்மளுடைய நிழல் நம்மளோடய தான் விழுந்து சாகும். அதாவது இதற்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, உன்னை தவிர உன்னுடைய உழைப்பு, உன்னுடைய நம்பிக்கை, உன்னுடைய முன்னேற்றம் இது எல்லாமே வந்து உன்னை சார்ந்தது மட்டுமே தவிர வேற யாரும் அக்கா செய்வாங்க, அண்ணன் செய்வாங்க, தம்பி செய்வாங்க, அம்மா கூட இருப்பாங்க, அப்பா கூட இருப்பாங்க, உறவுகள், நட்புகள் எல்லாம் செய்வாங்கன்னு நினைக்காதீங்க. நீங்கள் தான் உங்களுக்கு முன்னேற்றத்துக்கு வழி. மூன்றாவது உண்மை வரிகள். நாம் இறந்த பின் எவ்வளவு சீக்கிரமாக நாம் மறக்கப்படுகிறோம் என்பதனை உணர்ந்தால் பிற மனிதர்களை திருப்திப்படுத்துவதை நிறுத்திவிட்டு நமக்கான வாழ்க்கையை நாம் வாழ்வோம். உண்மையிலே உண்மையான வரிகள் தான் இது. நாம் செத்தோடனே நமக்கு பேர் என்ன தெரியுமா? கீதாலாம் கிடையாது, வெறும் போனான் தான். எவ்வளோ நேரம் வச்சிருக்க போகிறாங்க? பெரிய படிப்பு படிச்சிருக்கோம், பெரிய வேலையில் இருந்தோம், பணத்தோட இருந்தோம், புகழ இருந்தோம்னு பத்து நாளைக்கு வீட்டில் வச்சுருப்பாங்களா? இல்லை தூக்கி கொண்டு போய் போட்டுருவாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நாளைக்கு பேசுவாங்க. அன்னைய தினத்துக்கு எல்லாரும் அழுவாங்க, ஐயோ இப்படி போயிட்டாங்களேன்னு. ஆனால் நாட்கள் ஆக ஆக ஒரு ஒரு வாரத்திலே நம்மளை மறந்துடுவாங்க. ஒரு மாதம் ஒரு வருடத்தில் நம்ம நினைவு நாள் அன்னைக்கு மட்டும்தான் நம்மளை நினச்சி பார்ப்பாங்க. இது இது உங்களுக்கு புரிஞ்சிச்சுன்னா பிறருக்கு கொடுக்குற முக்கியத்துவம் விட்டு விட்டுட்டு உங்கள் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் தான் வாழணும். உங்கள் திருப்தியை நீங்கள் ஏற்படுத்திக்கணும். உங்கள் மனசுக்கு சந்தோஷமாக நீங்கள் வாழணுமே தவிர பிறருக்காக ஒரு நடிப்பான வாழ்க்கையை என்றைக்குமே வாழாதீங்க. நீங்கள் தான் உங்களுக்கு நீதிபதி. உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் சந்தோஷமாக இருங்கள். பிறரை பற்றி கவலைப்பட.